அதோட தலையை கண்டுபிடிக்கணும் ப்ரோ.
இப்போ அதாவது நீங்க இந்த ஒரு டப்பாவை திறந்தா ஓ ஒளியறதுல இருக்கு.
செத்தம்பரம் நானு.
பேய் வருது ஒளி.
இல்லையா ஜூஸ், நான் என்ன சொல்றேன்னா இந்த பேய் வந்து பொண்ணு பேர்
கருமம் முடிச்சேன் நாய.
இது எங்கதான் ஒளிஞ்சின்னு இருக்கானா ப்ரோ?
திரும்பி திறங்க.
ரோகம் இல்ல ப்ரோ.
ஏய் இன்னொருத்தர் இருக்காயா?
என்னத்தையா பார்த்த லைவ்ல பாரியா.
ஏய் இல்லையா, இன்னொருத்தர் இருக்கான், ரெண்டு பேர் இருக்காங்க இதுல. பாரு.
இல்ல ஒருத்தன் தான் இருக்கிறான். என்ன ப்ரோ டான்ஸ் ஆடுது?
எனக்கு மாஸ்க் போட்டு போல.
ஏ ஹாய்.
அக்கா என்ட்ரி கைஸ்.
ஓகே நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
என்ன ப்ரோ எல்லாமே ஆடுது
So the mad ballerina is real.
Guys. சம்பவம் இருக்கு கைஸ். நம்ம உள்ள போகணுமா?
சரி வாசல்ல கதவு திறக்குதாங்க.
அந்த இருக்கு ப்ரோ பொம்மை.
அது இருக்கு பாரு, எடு.
எப்படி எடுக்கிறது? உள்ள போய் தான் எடுக்கணும், புரியுதா?
பேய் பார்க்காதப்ப போவோம்.
இப்ப நான் அந்த ரூம் குள்ள போய் எடுக்கணுமா?
Okay.
When using the dance studio, you must obey the following rules. When the leader dancer is practicing, do not move unless otherwise not. Okay. Our dance ஆடும்போது நான் மூவ் பண்ணக்கூடாது.
புரியுதா?
If you interrupt the dancer practice, there will be a serious consequence. Okay, புரிஞ்சிச்சுங்க.
பலார்னு அடிச்சு விடுவோம். அதாவது கால் சிம்பல் போட்டிருக்குன்னா மெதுவா போகணுங்க. க்ரௌச் பண்ணி போங்க.
கௌஷ்
அப்படியே போங்க. அந்த ப்ளூ கலர் விஷன்லாம் நீங்க படக்கூடாதுங்க. ஐ சிம்பல் வரும் பாருங்க, பாத்து.
என்ன ப்ரோ புதுசு புதுசா சொல்ற?
ஆமா, ஐ சிம்பல் வரும்னு நினைக்கிறேன், பாருங்க. போங்க. தெரியுதா? கால் சிம்பல் இதாகுது.
ஆமா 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 ஆமா. லைட் வரும்போது நான் மூவ், அதை அட்டென்ஷன், அதை அதை அது பார்க்கும் போது நான் இது பண்ணக்கூடாது
அப்படி வந்தா நீங்க நடக்க ஆ ஆ
அக்கா. நான் பாட்டுக்கு போயிருவேன்க்கா. எனக்கு இதெல்லாம் அத்துப்படி அக்கா.
பப்ஜி எத்தனை வாட்டி பேசுறே பாய்.
பேய் பக்கத்துல கிராஸ் ஆகி போடும் தெரியும்ல. இந்த பொம்மைக்கு எப்படி அடி விழுந்துச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு விழும்.
செருப்பு அடிச்சு விடுவோம். அக்கா அக்கா நாங்கெல்லாம் இதெல்லாம் வெறியா விளாடுவோம்க்கா. போயிட்டோம். Explain design indicator.
திருப்பி
என்ன ப்ரோ சொல்கிறேன்? அவ்வளோதான். Salt water guys.
சொட்ட பண்ணி கூட்டு போ.
என்னது எஸ்கேப் ஃப்ரம் the mat மைனாவா? இது சொல்லவே இல்லை நீங்க. என்ன ப்ரோ வருது? இது லிஸ்ட்லயே இல்லை ப்ரோ.
பார்த்தேன் ப்ரோ. பேலரினா ஆடுறதாவே போதும்.
எஸ்கேப் ஃப்ரம் the mat மைனான ஓடி எப்படி ப்ரோ போறது?
மேப் அழுத்தி பாரு ப்ரோ.
ஓகே,
இதோ
எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற டோர் வந்து க்ளோஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அப்பனா நான் ரைட் சைடு திரும்பினா நான் வந்த வழி இருக்கு ப்ரோ, அங்கே தான் ப்ரோ இருக்குது. ஆ ஓகே ப்ரோ.
ப்ரோ இல்ல இல்ல, மேப்ல பச்சை கலர் காட்டுது, அங்க போகணும் நீங்க.
ப்ரோ பச்சை கலர் இங்கே தான் ப்ரோ இருக்குது. கரெக்டாக தானே? ஆமாம்.
ஆ போங்க, ஆ போங்க போங்க.
ஓ ஈஸியாக இருக்குது. மேட் மெல்ட்டாக வந்து தப்பிச்சிட்டேன்.
பின்னாடி திரும்பி பாருங்க, போட போறோம்.
Can't get it open.
என்ன ப்ரோ ட்விஸ்டா? அக்கா சும்மா காலத்துல வந்து பார்த்தேன். ஏழை அங்க ஒருத்தன் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறான்.
Hello.
யாரு தம்பி? நீ தானா? நார
Doc, it's you. You okay?
முட்டை போறான் ப்ரோ.
ஏதோ பண்ண போறான்.
செத்தான் இவன், சாவ போறான்னு நினைக்கிறான். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ சாவ, அவன் சத்து, அவன் போயிடுவான்.
இல்ல.
Huh?
நான் கிறுக்கு போய் மோனே.
ஓடு ப்ரோ.
சொல்லல.
ஆத்தாடி நாரப்ப மோனே.
It's gone. Where the fuck am I now? This is insane and I don't see Doc.
ஐயோ, Explore the strange space.
இந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும் bro.
Who's it gonna be this time?
இது என்னது? லீட் டான்சர் செலெக்ஷனா?
We will hold a competition to choose the principal dancer for this year's performance.
அந்த உடம்பு இங்க ஒரு தலை இருக்கு பாரு அதுல.
Everyone will get a chance. Good luck.
ஐயோ,
கேக்குதா?
கேக்குது bro.
Principal dancer again! You are absolutely
சொல்லு.
அந்த உடஞ்ச தலை
incredible, Yuping.
அது எடுக்க முடியாது ப்ரோ.
அதோட ரெப்ளிகா இருக்குது.
அது ஓகே ப்ரோ, என்னால.
இல்ல, அதுல ரெப்ளிகா இருக்கு.
ஆ சொல்லு ப்ரோ. இது ஸ்டோரி மாதிரி போகுது ப்ரோ, புரியுதுங்களா?
ஸ்டோரி ஸ்டோரி சொல்றாங்க. அவளுக்கு என்னாச்சுன்ற
ஒருத்தி வின் பண்ணிட்டா, ஒருத்தி தோத்துட்டா இல்ல.
ஆ ஆ அதான் அவன் கிழிச்சு வச்சிருக்கா போல. நான் அப்படி நிக்கிறேன்,
அவதான் அந்த பேயை கூப்பிட்டுருக்கா.
அவ்வளோதான்.
புரியுதா?
புரியல ப்ரோ.
இவதான் அந்த பேயை கூப்பிட்டுருக்கா. அந்த பில்டிங் பேய்.
இப்போ என்ன பண்ணணும்
அந்த பேய் வந்தா இவ்வளவு வேலையும் பண்ணுது. இது ஓஜா போர்டியா? அந்த ஓஜா போர்டு
பண்ணல ப்ரோ, மேல ஒரு ஓஜா போர்டு
ப்ரோ?
Aren't twins supposed to be the same?
அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்கா.
Why is Yuping so much better than Yuhong? Yuhong, you're still young. Perhaps you should think about focusing on something else.
எப்ப பண்ணான்னு பாரு அதுல. எந்த இயர்?
ஐயோ,
சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் சரியா தந்திருக்காங்க ப்ரோ கேமுக்கு.
மறுபடியும் போய் எங்கேயோ ஸ்டோரி படிங்க போறோம், போங்க ப்ரோ.
அதான் எல்லாத்தையும் ஸ்டோரி படிச்சிட்டேன் bro.
இந்த போர்ட்ல எங்க இல்ல இல்ல, வேற வேற எங்கேயாவது.
Principal dancer again! You are absolutely incredible, Yuping.
இல்ல இல்ல, டேபிள், அந்த table.
Explore the strange space.
இந்த இடத்த நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க ப்ரோ.
இல்ல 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 இல்ல, மேல அந்த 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 பேனரை படிச்சா என்ன வருது?
அவ்வளோதான் ப்ரோ இருக்குது. அது வந்து காமிச்சிட்டேன். அது இப்போ கூட காமிக்க முடியுது ப்ரோ. இங்கே இருக்கு. Born from the same, so even your mask cannot hide your inner sadness.
O bro, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ்க்கு ஒரு ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
எடுத்துட்டீங்க எடுத்துட்டீங்க, போங்க போங்க.
எடுத்துட்டேன்.
இப்போ நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? இங்க இல்ல, போங்க போங்க, இது இல்ல, போங்க அடுத்து போங்க. ஆ okay okay.
The joy that radiates from the depths of your heart.
இப்போ இங்க மாஸ்க் இருக்காது அந்த மூஞ்சில.
இப்போ நான் மாஸ்க் கரெக்டாக வைக்கணும் ப்ரோ.
அடுத்து போங்க.
ஒவ்வொரு இதுக்கும் 3 மாஸ்க். இப்போ நிறைய மாஸ்க் இருக்கு ப்ரோ. இது வந்து இது கரெக்டு தானே?
இது எடுங்க. மாஸ்க் ஆஃப் சாரோ, சாரோவா எடுங்க.
Mask of fairy.
Curious.
Ah okay.
சரி இப்போ போங்க போங்க.
இது கரெக்ட்டா தான் ப்ரோ இருக்கு.
இது கரெக்டாக தான் இருக்குது.
ஃபியூரி தான அது.
பேர் ஒருத்தர்
இல்ல இல்ல, இது வந்து செகண்ட் வரும். இது செகண்ட் வரும்.
இவளுக்கு பாருங்க.
ஆமா, அவ கோவப்படுறாள்.
இது எடுக்க முடியல ப்ரோ.
இது எடுக்கவே முடியலங்க.
இது எந்த மாசம் பாரு.
இது செகண்ட் வரும்னு சொல்றீங்களா?
ஃபியூரினா கோவப்படுறது.
ஆமா, இது ஃபியூரி கோவப்படுறா அவ.
யாருமே இல்லைன்னு சொல்லி கொடுக்குறோம். ஆமா ப்ரோ.
ஆமா கரெக்ட்.
ஆமா, சேட்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் வரும்.
இவங்க சந்தோஷமா
நீங்க ஃபர்ஸ்ட் இது வந்து லாஸ்ட் இதை போட்டு என்ன ப்ரோ இதுக்கு வைக்க முடியல. ஐயோ.
இங்க இல்ல உள்ள ப்ரோ. உள்ள உள்ள. அந்த பெட்ரூம் இதோ இங்க டிவி பாக்குற இடம்.
அங்க ஸ்டோரி போகுது பாருங்க. இப்போ அந்த சேட் இருக்குல்ல.
இவங்க ட்வின்ஸ்ன்னு நினைக்கிறேன். இரு, நான் ஸ்டோரி சொல்லிடுறேன். இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஒருத்தி வந்து நல்லா விளையாடுறா, அவளுக்கு மட்டும் இவங்க கேர் பண்றாங்க. ஸோ இவளுக்கு அந்த பொறாமை, அதனால நினைக்கிறேன்.
ம் எஸ் எஸ்.
இது
இப்ப அங்க எல்லாரும் கை காமிக்கிற இடத்துல வந்து அந்த அழுகிறது வைக்கணும்.
ஆமா, இது ஒரு கதை.
இங்க வைக்க வைக்க
நான் ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டுன்னு போயிருந்துக்கணும். நான் செகண்டு ஃபர்ஸ்ட்டுன்னு வச்சுட்டு.
இப்ப புரியலையா ப்ரோ? அவங்க 2 பேரும் ஜாலியா இருக்காங்க.
Not enough.
அவ என்னால மட்டும் எதுவும் பண்ண முடியலன்னு அவ கத்துறா. இவ பிராக்டிஸ் பண்றா.
ம் ம்.
அப்பயும் இவளால முடியலன்னு அவ அழுவுறா.
Yueping, she can do this so easily.
எல்லாரும் அவள பார்த்து சிரிக்கிறாங்க.
இப்போ அந்த கடைசி
எல்லாரோட இதுவுமே அவ ஃபோக்கஸ் நோக்கி தானே, அதனால
இப்போ என்ன பண்றா? அழுவுறா.
அழுவுறா.
அழு சாரம்
அதுதான் சாரம். என்ன எழுதிருக்கு பாரு அங்க மேல.
ப்ரோ இதெல்லாம் அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் உண்மையான பேய் கேம், பேய் படம் பார்க்குற மாதிரி இருக்கு ப்ரோ சவுண்ட் எஃபெக்ட்ஸ்.
ம்.
எனக்கு பாக்குற மாதிரி இது.
நைட்டு இன்னைக்கு யாருக்கெல்லாம் கனவு வரப்போகுதுன்னு தெரியல கைஸ்.
இப்ப என்ன
இருந்துச்சு ப்ரோ.
இரு, ஸ்டோரி முடிட்டோம். இப்போ வருது.
எவ்வளோ எவ்வளோ கண்ணு வாய். என்னக்கா பண்றேன்?
That is all the darkness.
Dark one, Dark One, your presence is requested.
Presence
ம் ம்.
அப்படி
மின்னுக்கு சூனியம் வச்சிடுறான்.
Please, I need to be the principal dancer.
principal dancer.
அதனால அவளுக்கு வைக்கிறதுன்னு வச்சிடுறா.
இவ வரணுன்றதுனால அவளுக்கு வச்சிடுறான். இந்த கை தான் பாருங்க எல்லா இடத்துலயும் சுத்துது அந்த எலிவேட்டர்ல இருந்து.
ஓஹோ எஸ் எஸ் ஆயிடுச்சுன்னா அவ சந்தோஷப்படுறா.
சந்தோஷம்.
ஆனா இதனுடைய கான்சிக்வன்ஸ் அவளுக்கு ஏதோ ஆக போகுது. அங்க இருந்தா ஸ்டோரி போயிருக்கு. இவதான் ஸ்டார்ட் பண்றா.
இப்பதான் புரியுது. எஸ்.
இவதான் ப்ரோ அதை கூட்டிட்டே வந்திருக்கா இங்க.
ப்ரோ
போ போ, வெளியே போ, அதான் டோர் போ.
கதை புரியுதுங்களா ப்ரோ?
இவரோட ட்வின் பேர் சொல்லிட்டாங்க. இவர் ட்வின் பேர் சொல்லிட்டாங்களா ப்ரோ?
என்ன ப்ரோ
ரெண்டு பேர் பேரும் அங்கேயே போட்டாங்களே.
That hand. It's the one from the
நான் பார்க்கல, அதான் சொல்றேன்.
ட்ரைலர்?
trailer.
ஆமா ஆமா, அதே ட்ரைலர் தான்டா. ஏதோ தரடா, வாடா போலாம்.
எனக்கு தெரிஞ்சு
Was that the Legend of the Dark One?
நாலுமே ஏதோ எழுதிருக்கு.
ப்ரோ இப்போ ரெண்டு ஸ்டோரி தெரிஞ்சிருக்கு ஓகேவா?
Can't think about that now. I've got to
இப்ப மட்டுமே ரெண்டு ஸ்டோரி
அதாவது
find Beihai and
வந்துருச்சு
ஃபர்ஸ்ட் ஒன்.
Duck.
Bro. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு ஸ்டோரி வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
The performance is about to begin.
இல்ல இல்ல.
We ask any audience members who have not entered to please take their seats.
ah இது நடக்கும்போது ஏதோ ஆயிருக்கு. ஓகேயா?
எஸ் எஸ், கண்டிப்பா.
இங்கே போய் உட்காரு ஐயோ.
Before entering to watch the performance, please make sure to read the rules. The dancer during their performance. Bro, அடுத்த கட்டம் bro. Do not touch the dancer during their performance.
ம்.
The entrance and exit will be closed until the performance is over. Okay. Please avoid moving while in the dancer line of sight as not to disturb. Line of sight என்ன bro?
அவங்க கண்ணுல படணும். அவங்க கண்ணு.
அவங்க உங்களை பார்க்கும்போது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க இருந்தீங்கன்னா நகரக்கூடாது.
இவ தானே ப்ரோ இப்ப
என்டர் ஆகலாமா கைஸ்?
அந்த சூனியம் பண்ணாங்க.
இங்கே உட்காரு.
உட்காரலாமா? பாப்போம் வாங்க. பெர்ஃபார்மன்ஸ்
இன்னும் உட்காரணும்னு சொல்லிட்டாங்க.
ஓ, Close range.
மண்டை கடிச்சிச்சியா? அவ தான் உடச்சு.
எப்படி மாப்பிள்ளை நீ?
Leah Ping is not here. An accident? Really?
அதாவது இவ வச்ச அந்த இதனால ஆக்சுவலா எவ ஆட வரணுமோ அவ வரல.
ஓகே.
லீட் டான்சருக்கு அவளோட ட்வின் வச்ச இதனால அவனால ஆட முடியல ப்ரோ. அவளுக்கு ஏதோ accident ஆயிடுச்சுட்டாங்க.
Please enjoy this performance by tonight's principal dancer, Li Yuehong.
Liu Hong.
அவ வரல. லீ பிங்க் வரல, லீ யூ ஹாங் தான் வந்திருக்கா.
You got it?
Liu Ping, Liu Hong.
இவ தான் சூனியம் இவ தான் அந்த ஓஜா போர்ட்ல வச்சது ப்ரோ.
இவ தான் அந்த இது வச்சது. ஓஜா போர்டு
இவதான் அந்த சூனி வச்சது.
ஆமா ஆமா ஆமா. இவ இன்னொரு ட்வின். ஆக்சுவலா ஆட வர வேண்டியவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
Okay okay.
அசையாதே ஐயோ, அமைதியா இல்லையா அப்படியே?
நான் ஒண்ணுமே பண்ணலையா, நானும் உங்களை மாதிரி படம் தான் பாக்குறேன். இல்ல ப்ரோ பாருங்க, ஐயோ கண்ணு மாட்டிடுச்சு ப்ரோ.
ஓ
ஆக்சுவலா அப்பனா ஆட வந்தவ தான் போல இருக்கு.
ஏ
அசிங்கமா இருக்கு.
பட்டாம்பூச்சிலாம் பாருங்க. Maintain a safe distance between you and the ghost.
இப்ப பாரு.
If she glances at you, do not move. Move even further away to avoid getting killed. என்ன ப்ரோ கில் பண்ணுவானா?
ஆமா.
வாங்க, வாங்க, ஜாலியா ஆடுங்க.
Glances at you னானது if she glances at you, do not move.
கிளான்ஸ்னா உங்கள பார்த்தா, உங்க மேல
உங்கள பார்த்தா பார்த்தா.
Once she turns her head, prudently move even further away to avoid getting killed.
படுற பார்வை அதான் glance.
The performance is about to begin again.
Okay.
And now, prepare yourself for an
ஒரு வாட்டி அடி வாங்குங்க, எப்படி தெரிஞ்சுக்கலாம்.
Find who is Zana.
immersive artistic experience brought to you by Lee
ah Bro, நீங்க அந்த 3 பேர்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும் ப்ரோ அவள.
Bro. Okay bro, இப்போ ரெண்டு பேர் இப்போ ஒருத்தி வந்து ஆடுனால்ல, அவ வந்து அந்த டார்க் ஒன்னை வந்து கால் பண்ணவளா இல்லைன்னா அந்த நல்லவளா, அது மட்டும் சொல்லுங்க.
கால் பண்ணவா?
அதாவது நல்லவ ஆட வரும்போது அவ ஏவி விட்டது வந்து அடிச்சு இவளுக்கு கண்ணு போக வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான்.
அப்பனா இவ நல்லவளா இப்ப ஆடினது?
இல்ல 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 இல்ல, அது கான்செப்ட் இல்ல.
ஆ ஆ.
இவ தான் கெட்டவ. கெட்டவளை தான் அந்த பேயை புடிச்சி சிறை பண்ணிச்சுங்க. நல்லவளை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அடிபட்ட வச்சிருச்சு.
பொண்ணுடுச்சு பொண்ணுடுச்சு அப்படிதானே?
ப்ரோ
ஆமா ஆமா, சூனியம் வச்சது வந்து யாங்கு.
Hong. To prevent any accidents from occurring,
O, pink
புரியல bro.
do not interfere with the
Pink தான் நல்லவ அப்படியா?
இங்க பாருங்க.
performance or touch the dancer.
ஆமா, யாங்கு தான் சூனியம் வச்சவ.
யாங் வந்து சூனியம் வச்சா ப்ரோ. பிங்க் ஆட வேண்டிய இடத்துல இவ ஆடுனா.
ம்.
அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு அவ ஆட வரல. இவ அதுக்கு பதில் ஆடுனா, அந்த பேய் இவள புடிச்சிக்கிச்சு.
ஐயோ ப்ரோ ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ.
அசையாதையா.
ஐயோ போயாங்கிட்டு
இந்த பேய் பார்க்காதப்ப நீ அந்த பேயை பிடிக்கணும்.
ப்ரோ, பக்கத்துலயே வரக்கூடாது ப்ரோ, புரியுதா ப்ரோ உங்களுக்கு? நீங்க வேற. அக்கா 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 அக்கா
<laughs>
பிச்சு போடுறா.
The performance is about to begin again.
Super.
பக்கத்துல வர எப்படி என்ன exit ஆகணுமா என்ன ப்ரோ பண்ணணுமா?
And now, prepare yourself for an immersive artistic
கொஞ்ச நேரம்.
bro இல்ல bro, escape அழுத்துங்களா ஒரு நிமிஷம்.
experience brought to you by Lee Hong.
Ah
இல்ல இல்ல, எஸ்கேப் இல்ல, டேப் அழுத்துங்க
ஃபைண்ட் உசிஸ்னா.
ப்ரோ. 3 பேர்ல அவ யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும் போல.
To prevent any accidents from occurring, do not interfere with the performance or touch the dancer.
ஆனா 3ல 2 பேய் வரும் போல. அது கிட்ட வர வர நீங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கண்டுபிடிக்கணும் போல அவ யாருன்னு. ஓடுங்க ஓடுங்க, அடிச்சு விடுவோம். இந்த நடக்கிற சிம்பிள் வரும்போது நீங்க நடக்கலாம்.
அது வராது. இதான் வரும். அடிக்க போகுது ப்ரோ.
ஐயோ ஐயோ
பண்ணாத. யோ யோ, அது டான்ஸ் ஆடும்போது மூவ் பண்ணாத, அவ்வளவுதான்.
ஆஹா, கீழ சிம்பல் காட்டும். ரெட் கலர்
கீழே காட்டுது ப்ரோ.
The performance is about to begin again.
symbol காட்டினா மூவ் ஆகக்கூடாது. call symbol காட்டினா மூவ் ஆகலாம். Bro இவ்ளோ இடம் இருக்குல்ல ப்ரோ.
And now, prepare yourself for an immersive artistic experience brought to you by Li Hong.
நல்லா சுத்தி மூவ் பண்ணுங்க bro. முட்டுக்குல போய் மாட்டிக்காத.
To prevent any accidents from occurring, do not interfere with the performance or touch the dancer.
சுத்தி பாத்துக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நகரலாம்னு பாத்துருங்க ஒரு time.
இப்போ அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. நம்ம அவங்க மேல படாம தப்பிக்கணும்.
ஐயோ ஐயோ மூணாச்சு. அது ஒரு தடவை ஃபுட் ஸ்டெப்ஸ் காட்டுது, இது காட்ட மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது கரெக்டாக. அது
The performance is about to begin again. And now, prepare yourself for an immersive artistic experience brought to you by Li Hong.
கொஞ்ச நேரம் survey ஆகணும் ப்ரோ, அதான் bro matter. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிக்கிற வரைக்கும்.
To prevent any accidents from occurring, do not interfere with the performance or touch the dancer.
விட்டுருங்கக்கா.
முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
அவர்ட்ட போங்க. அந்த ஃபர்ஸ்ட்.
யார் சொன்னது முடிஞ்சிச்சுன்னு? முடிஞ்சிச்சுன்னு யார் சொன்னது? இது என்ன செக் பாயிண்டா?
இல்ல ஒரு இடத்துல கிரே colour பேய்.
Check point bro, check point bro.
ஆமா, அந்த பிங்க்ல தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
அவ திரும்புறான்ல, அப்ப கால் சிம்பல் காட்டுது பாருங்க. அப்ப நகர்ந்துடுங்க லெஃப்ட் ரைட் எங்கேயாவது.
கால் சிம்பிள் காட்டும் போது நான் விடணும் ப்ரோ. அது மாதிரி உங்க குறுக்க நிக்க கூடாதான் ப்ரோ.
ஆமா ஆமா. அவ ரொட்டேட் பண்ணும்போது
நம்ம ஒரு செக் பாயிண்ட் மிஸ் ஆனதே பெருசு ப்ரோ.
ஓ ப்ரோ ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா?
6 ப்ரோ.
3ல இருந்து 4 ஆயிடுச்சு.
6 மேல இருந்து இன்னும் 2 வருது.
ஓகே. அதையும் கணக்கு வச்சுக்கிறீங்களா?
பேய்ங்க ப்ரோ காணோம்.
ப்ரோ ரைட்ல ஆடிட்டு இருக்கு ப்ரோ அது. பாக்கலையா நீங்க? ரைட்ல போங்க. கால் சிம்பல் தான் காட்டியா போங்க.
அத டச்சும் பண்ணக்கூடாதான் ப்ரோ.
ரைட்டு
ஆமா ஆமா.
திரும்படி.
ரைட்லயே போங்க. அதான் ஸ்பேஸ் நிறைய இருக்கு.
ஐயோ!
ஐயோ மாட்டிக்கிறீங்க.
ஹாய், அவ்வளோதான்.
ஆ
யாருக்கிட்ட ஓடி எங்கிட்டு கண்ணுடுங்க.
அவ கண்ண எடுக்கணும்.
ஐஸ். ஆனா இது வரைக்கும் விளையாண்ட இந்த மாதிரி ஹாரர் கேம்ல இந்த மாதிரி ஒரு பேய் டான்ஸ் பார்த்துருக்கீங்க. ஆமா ப்ரோ, பேய் டான்ஸ் நல்லா இருந்துச்சு ப்ரோ. இந்த சீனுக்கு அந்த இதுல கழுத்து, இந்த இதுல இது. என்ன ப்ரோ தூக்கு போட போதா?
உங்களை தூக்க போகுது.
இல்ல ப்ரோ, தூக்கு தூக்குதான் ப்ரோ, தூக்குதான் ப்ரோ சொன்ன மாதிரியே.
எப்படி ப்ரோ கரெக்ட்டா சொல்றீங்க?
ஸ்டெப்ஸ்ல யாருன்னா தெரியல. கடைசியில் அவளும் செத்துட்டா போல ப்ரோ. என்ன ப்ரோ கை வந்து
Creepy. It's that hand again.
ஒவ்வொரு கேரக்டர் வழியா என்ன நடந்துச்சுன்ற ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்றாங்க நமக்கு இல்ல? அந்த ரிப்போர்ட்டர் மூலியமா அந்த ஸ்டோரி, இவன் மூலியமா
ஆஹா! அப்போ ஒரு டப்பா எடுத்துட்டு
அவ ரிப்போர்ட்டர் மூலியமா அவ செத்ததை தானே கண்டுபிடிச்சாங்க.
ஆஹா அந்த ஸ்டோரி என்னாச்சுன்னு ரிவீல் ஆச்சு இல்ல?
யார் என்ன சொல்லுங்க?
இப்ப இவன் மூலியமா இந்த ஸ்டோரி ரிவீல் ஆயிடுச்சு பாருங்க.
மொத்தம் 4 ஸ்டோரி அப்புறம் இதுக்கு.
ரெண்டு நாலு இதுல கொஸ்டின் மார்க் இருக்குல்ல, அதை வச்சு சொல்றோம். அவ்வளோதான் ப்ரோ. அடுத்த ஸ்டோரி அக்கா.
Yu Hong! I'm sorry. I couldn't come see you.
Pink தான் sorry
ஆமா.
I always hoped that one day we could perform together on the same stage.
Sorry.
See you in the next world.
அவ்வளோதான்.
Rest in peace.
தெய்வமே விட்டுருன்னு கையெடுத்து கும்பிட்டோம்.